ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to LALITH'S TALKS. இன்னைக்கு விஷ்ணு மற்றும் சிவனோட 3 கதைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவன் தன்னோட வீட்டை விஷ்ணு கிட்ட இழந்த கதை, கஜேந்திரன் என்ற அசுரன் கிட்ட இருந்து விஷ்ணு சிவனை மீட்டெடுக்க உதவிய கதை, விஷ்ணு தன்னோட கண்ணையே சிவனுக்கு அர்ப்பணித்த கதை. இந்த 3 கதைகளை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவனும் பார்வதியும் இமயமலையிலிருந்து ஏறக்குறைய 10,000 அடி உயரத்துல இருக்கும் ஒரு அற்புதமான இடத்துல வாழ்ந்து வந்தாங்க. அந்த இடத்தோட பேரு பக்ரிநாத். இந்த பக்ரிநாத் இடத்தை குறித்து ஒரு புராண கதையே இருக்குன்னு கூட சொல்லலாம். ஒரு நாள் நாரதர் விஷ்ணு கிட்ட போயிட்டு கேட்டாரு, நீங்க மனித குலத்துக்கு ஒரு மோசமான உதாரணமா இருக்கீங்க. எப்பயுமே நீங்க ஆதிசேஷன் மீது படுத்துட்டு இருக்கீங்க. உங்களோட மனைவி லக்ஷ்மி இடைவிடாம உங்களுக்கு சேவை செஞ்சவாறு உங்களை பாழ்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பூமி மீது இருக்கும் மற்ற உயிர்களுக்கு நீங்க ஒரு நல்ல உதாரணமா இல்லை. படைப்பில் உள்ள மற்ற அனைத்து உயிர்களுக்காகவும் நீங்க பயனுள்ள நோக்கத்தோட ஏதாவது செய்யணும் அப்படின்னு நாரதர் கூறினார். இந்த விமர்சனத்திலிருந்து தப்பிக்கிறதுக்கும் தனது மேம்பாட்டுக்கான செயல் செய்யறதுக்கும் அவரது சாதனாவை செய்வதற்கும் சரியான இடத்தை தேடியபடி விஷ்ணு இமயமலைகளுக்கு வந்து இறங்கினாரு. அவர் பக்ரிநாத்தை கண்டடைஞ்சாரு. ஒரு அழகிய சிறு வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று நினைச்சாரோ அதே போல எல்லா விஷயத்தோடையும் அவரது சாதனாவுக்கான சரியான இடமா அது இருந்துச்சு. அவர் அந்த வீட்டுக்குள்ள சென்று பார்த்தாரு. ஆனா அது சிவனோட இருப்பிடம் என்பதை பிறகு அவர் உணர்ந்தாரு. மேலும் சிவன் ஆபத்தானவர். அவர் கோபமடைஞ்சா உங்களுடைய இதை மட்டும் இல்ல, தனது தொண்டையையே வெட்டி கொள்ளும் ஒரு விதமானவர். இவர் மிகவும் ஆபத்தானவர். அதனால விஷ்ணு தன்னை ஒரு சிறு குழந்தையா உருமாற்றிக்கிட்டு வீட்டோட முன்பு உட்கார்ந்தாரு. வெளியில சற்று நடப்பதற்காக சென்றிருந்த சிவனும் பார்வதியும் வீடு திரும்பினாங்க. அவங்க திரும்பி வந்தபோது அவங்க வீட்டு முன்னாடி ஒரு சின்ன குழந்தை அழுதுகிட்டு இருந்தது. குழந்தை இதயமே வெடித்தது போல அழுது கொண்டிருந்ததை கண்ட பார்வதி தாய்மை உணர்வுகள் மேலெழும்ப அவள் குழந்தைய கையில் எடுக்க விரும்பினா. சிவன் அவளை தடுத்து அந்த குழந்தைய தொடாத என்றார். பார்வதி, என்ன கொடுமை, நீங்க எப்படி இதை கூற முடியுது என்று பதிலுக்கு கேட்டா. சிவன் கூறினாரு, இது ஒரு நல்ல குழந்தை இல்ல, அவனாகவே நமது வீட்டு வாசலுக்கு ஏன் வந்திருக்கான்? சுற்றுமுற்றும் யாரும் இல்ல, குழந்தையோட பெற்றோர்களுடைய காலடி தடம் இந்த பனிப்பாதையில ஒண்ணுமே தெரியவும் இல்லை. இது ஒரு குழந்தையே இல்லை. ஆனா பார்வதியோ, முடியாது, என்னுள்ளே இருக்கும் தாய் இப்படி குழந்தையை விட்டு செல்ல அனுமதிக்க மாட்டா என்று கூறி குழந்தைய வீட்டுக்குள்ள எடுத்து சென்றாள். குழந்தையும் அவளது மடி மீது சௌகரியமா அமர்ந்து கொண்டு சிவனை மிகுந்த களிப்புடன் பார்த்துச்சு. இதன் விளைவை சிவன் அறிந்து கொண்டாரு. ஆனா அவர், சரி, என்ன நிகழ்கிறது என்று பார்ப்போம் என்று கூறினார். பார்வதி குழந்தையை சமாதானப்படுத்தி உணவு ஊட்டியதும் அவனை வீட்டில் உறங்க செய்துவிட்டு சிவனோட அருகில் இருக்கும் வெந்நீர் ஊற்றுகள்ல நீராட போனான். அவங்க திரும்பி வந்தபோது கதவுகள் உள்ளிருந்து பூட்டப்பட்டிருந்ததை கண்டாங்க. பார்வதி திகைத்து விட்டாள்.
கதவை யார் பூட்டியுள்ளது என்று பார்வதி கேட்டார். சிவன் கூறினார், இந்த குழந்தையை எடுக்காதே என்று நான் உன்னிடம் கூறினேன். நீ குழந்தைய வீட்டுக்குள்ள கொண்டு வந்த, இப்ப பாரு, அவன் கதவை பூட்டி விட்டான். பார்வதி, நாம இப்போ என்ன செய்வது என்று கேட்டாள். சிவனுக்கு 2 தேர்வுகள் இருந்தன. முதலாவது, அவருக்கு முன்னால் இருந்த அனைத்தையும் எரித்து விடுவது. மற்றொன்று, வேறு வழியை கண்டுபிடிச்சு போவது. ஆகவே சிவன் கூறினார், நாம் வேற எங்கேயாவது போவோம், ஏன்னா இது உன் அன்புக்குரிய குழந்தை, என்னால அதை தொட முடியாது. இப்படித்தான் சிவன் அவரது வீட்டை தொலைத்துவிட்டு சிவனும் பார்வதியும் சட்டவிரோதமான வேற்று கிரகவாசிகள் ஆகிவிட்டன. அவங்க வாழ்வதற்கான ஒரு நல்ல இடத்துக்காக சுற்றிலும் தேடி நடந்து இறுதியில் கேதார்நாத்தில் குடியமைத்தனர். அவருக்கு இது நிகழும்னு தெரியாதா என்று நீங்க கேட்கலாம். நீங்க பல விஷயங்களையும் அறிஞ்சிருக்கலாம். இருப்பினும் அவை நிகழ்வதற்கு நீங்க அனுமதிக்கிறீங்கன்னு தான் சொல்லணும். விஷ்ணு சிவனை மீட்டெடுத்த தருணத்தை பார்க்கலாம். ஒருவரோட பெரும் ஏக்கத்துக்கு குழந்தைய போல பதில் வினையாற்றும் சிவனோட பாரபட்சமற்ற கருணையை விவரிக்கும் பல கதைகள் யோக பாரம்பரியத்துல இருக்கு. ஒரு காலத்துல கஜேந்திரன் என்று அழைக்கப்பட்ட அசுரன் ஒருவன் இருந்தான். கஜேந்திரன் பல கடும் தவங்கள் செஞ்சு சிவன் கிட்ட இருந்து ஒரு வரம் பெற்றான். அதாவது அவன் எப்போது அழைத்தாலும் சிவன் அவனுடன் இருக்கணும் அப்படின்ற அந்த வரம் தான். இந்த வரத்தை பெற்றுக்கொண்ட கஜேந்திரன் தனது வாழ்வின் ஒவ்வொரு சிறிய விஷயத்துக்கு கூட சிவனை அழைத்து கொண்டிருந்ததை கண்ட மூவுலகின் மிக குறும்புத்தனமான முனிவரான நாரதர் கஜேந்திரனுடன் சற்று வேடிக்கையான ஒரு விளையாட்டினை நடத்தினாரு. அவர் கஜேந்திரன் கிட்ட, நீ ஏன் சிவனை அவ்வப்போது அழைச்சிக்கிட்டு இருக்க? அவர் உன்னுடைய ஒவ்வொரு அழைப்புக்கும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் உனக்குள்ளேயே சென்று எல்லா நேரமும் அங்கே தங்குவதால சிவன் எப்போதும் உன்னுடையவராக இருப்பார்ல, இதனை நீ ஏன் அவர்கிட்ட கேட்கக்கூடாது? அது ஒரு நல்ல யோசனை என்று கஜேந்திரன் எண்ணியதனால அதற்காக அவன் சிவனை வழிபட்டான். சிவன் அவனுக்கு முன்பு தோன்றியதும் அவன், நீங்க எனக்குள் தங்கி இருக்க வேண்டும், நீங்க வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று கேட்டான். சிவன் குழந்தை போன்ற அவரது வரமளிக்கும் தன்மையின் காரணத்தினால அவன் கேட்டபடியே ஒரு லிங்க வடிவத்துல கஜேந்திரனுக்குள்ள புகுந்து அங்கேயே தங்கிட்டாரு. காலம் கடந்தது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சிவன் இல்லாமையே உணர்ந்துச்சு. அவர் எங்க என்று ஒருவருக்குமே தெரியல. எல்லா தேவர்களும் கணங்களும் சிவனை தேட தொடங்கினாங்க. நீண்ட தேடலுக்கு பிறகு அவர் எங்க இருக்காரு என்று ஒருவரும் கண்டுபிடிக்க இயலாத போது அவர்களோட தீர்வு காண்பதற்காக விஷ்ணு கிட்ட போனாங்க. விஷ்ணு சூழலை கண்டுணர்ந்து அவர் கஜேந்திரனுக்குள்ளதான் இருக்கிறாரு என்று கூறினாரு. சிவனை தனக்குள்ள சுமந்திருப்பதனால கஜேந்திரன் அழிவற்றவனாகிவிட்ட காரணத்தினால கஜேந்திரன் கிட்ட இருந்து சிவனை எப்படி வெளியில கொண்டு வர முடியும் என்று தேவர்கள் விஷ்ணு கிட்ட கேட்டாங்க. வழக்கம் போல விஷ்ணு சரியான ஒரு உபாயத்தை வழங்கினாரு. சிவபக்தர்களாக ஆடை தரித்த தேவர்கள் கஜேந்திரனுடைய அரசவைக்கு சமீபமாக வந்து சிவனுடைய பெருமைகளை பெரும் பக்தியுடன் பாடத் தொடங்கினாங்க.
சிவனோட மகாபக்தனாக இருந்த கஜேந்திரன் இந்த மக்களை அவனது அரசவைக்குள் வந்து பாடவும் ஆடவும் வரவேற்றான். சிவனோட பக்தர்களாக உடையணிந்து தேவர்களின் கூட்டம் பெருகும் உணர்ச்சியுடன் மகத்தான பக்தி உணர்வுடன் சிவனுக்காக பாட்டிசைத்து வழிபட்டாங்க. இதை கேட்டுட்டு இருந்த கஜேந்திரனுக்குள்ள அமர்ந்திருந்த சிவனால அங்கு தங்கி இருக்க இயலவில்லை. தேவர்களின் பக்திக்காக பதிலாற்ற வேண்டி இருந்துச்சு. அதனால சிவன் கஜேந்திரனை கிழித்து கொண்டு அவனிடமிருந்து வெளியில வந்தாரு. இப்படித்தான் சிவனை விஷ்ணு கஜேந்திரன் உடம்பிலிருந்து வெளிப்பட வச்சாரு. மூன்றாவது கதையா சிவன் மீதான விஷ்ணுவோட பக்தியை பத்தி பார்க்கலாம். ஒரு தடவை விஷ்ணு சிவனுக்கு 1008 தாமரைகளை அர்ப்பணிப்பதாக உறுதியளித்தாரு. அவர் தாமரை மலர்களை தேடி போனதுல உலகம் முழுவதும் தேடிய பிறகும் அவர் 1007 தாமரை மலர்களை தான் கண்டெடுத்தாரு. ஒரு மலர் மட்டும் கிடைக்கவே இல்லை. 1007 மலர்களையும் சிவனுக்கு முன்பாக சமர்ப்பித்தாரு. ஒரு மலர் இல்லாததால சிவன் கண்களை திறக்கவே இல்லை. அவர் வெறுமனே புன்னகைத்தாரு. அப்போ விஷ்ணு, நான் கமலக்கண்ணனாக அறியப்படுறேன், அதாவது தாமரை கண்களை கொண்ட கடவுள். என்னோட கண்கள் தாமரையை போல அழகுடையவை, அதனால என்னோட கண்களில் ஒன்றை அர்ப்பணிக்கிறேன் என்று கூறிவிட்டு உடனே தன்னோட வலது கண்ணை பறித்து லிங்கத்தோட மேல வச்சாரு. இந்த விதமான அர்ப்பணிப்பால மகிழ்ந்து போன சிவன் புகழ்வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை விஷ்ணுவுக்கு வழங்கினாரு.